Hi friends, welcome to my channel. இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதோட பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கின பிறகு இதோட மூணு தக்காளியை அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, இப்போ தேவைக்கேற்ப சால்ட், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது நல்லா வதங்கின பிறகு இதோட மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி, half teaspoon Kashmiri chilli powder. இது பச்சை வாசம் போகிறதுக்காக அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது புளியை இதோட கரைச்சி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பும் உங்களுக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு எண்ணெய் பிரிஞ்ச பிறகு இதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சீரகத்தூள், கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ நான் மீன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் காரப்பொடி மீன் எடுத்திருக்கேன். மீன் ஆட் பண்ணோடனே கரண்டி போடக்கூடாது, மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு, மீன் நல்லா உடையாமல் வந்திருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.